நல்லா சொல்கிறதா கேட்டுக்கங்க. நீங்கள் வந்து யார் வந்தாலும் எந்திரிச்சு உங்கள் டய உங்கள் உடம்ப டயர்டாக்குறீங்க. அப்படியெல்லாம் எந்திரிக்கக்கூடாது. சொல்கிறத நல்லா கேட்டுக்கங்க. வேத்தாள் வந்தால் தான் விரைச்சி பார்க்கணும். நம்ம ஆளு லோக்கல் ஆளுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. அவங்க வந்தால் அமைதியாக தான் இருக்கணும். புரியுதா? நீங்கள் யார் வந்தாலும் எந்திரிச்சு விரைச்சி விரைச்சி பார்த்துட்டு இருந்தா எப்படி? ஏண்டா டேய், பகலெல்லாம் நடக்கணும்டா, மேய்ச்சல் இல்லாத டயத்தில். நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க அவங்க பாட்டில் இருந்தால் நீங்கள் நீங்கள் பாட்டில் யாரவன் ஏய் என்னடா ஓ கூர்ந்து கேட்குறானப்பா. ஆ அந்த மாதிரி அவங்க அவங்க பார்த்தா வெளியில நின்று பார்த்தா அவங்க பாட்டில் பார்த்துட்டு போட்டு நீங்கள் அமைதியாக இருங்க. பட் இதே தொழுவுக்குள்ளே வந்தால் வேலையை காட்டி விட்டுறணும். சரியா? புரியுதா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. யார் வந்தாலும் எந்திரிச்சு வரைச்சி வரைச்சி பார்க்கக்கூடாது. வேத்தாள் வந்தால் மட்டும் தொழுவுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறான்னா அவனை என்னன்னு கேளுங்க. மற்றாள் யார் வந்தாலும் அமைதியாக இருக்கணும். சரியா? அண்ணே இன்னைக்கு இந்த பாடம் போதும், நாளைக்கு இன்னொரு பாடம்னு சொல்லிட்டேன். பாய், வரட்டா?